ஆங்கிலத்தை ஒரு ஆள் உச்சரிக்கணுமாக இருந்தால் அவர் கட்டாயம் ஆங்கிலத்தினுடைய அகராதியை பாவிக்கிறது தொடர்பான அடிப்படை அறிவு அவருக்கு முக்கியம். அது ஒவ்வொன்றாக நாங்கள் பார்ப்போம். அது எப்படி ஒரு சொல் எடுத்து அந்த சொல் எப்படி இந்த ஆங்கில அகராதியில பயன்படுத்தப்பட்டு அது எவ்வாறு எங்களுக்கு கற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்குதுங்கிற விஷயத்தை பார்ப்போம். முதலாவது dictionary வந்து லாங்மன் dictionary. இங்கே லாங்மன் dictionary நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த லாங்மன் டிக்ஷனரியில் அதுக்குரிய லிங்க்குகளை நான் உங்களுக்கு தருவேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி லாங்மன் dictionary அக்சஸ் பண்ணலாம். ஒரு சொல்லை நாங்கள் முதலாவது அடிப்போம். அந்த முதலாவது எஜுகேஷன். நாங்கள் சொல்கிறோம் எஜுகேஷன். நான் நீங்கள் இதில் டைப் பண்ணுறேன்னு பாருங்கள், E D U C A T I O N, right. இப்போ நான் டைப் பண்ணினால் இந்த சொல் வந்து இங்கே வந்திருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். இந்த சொல்லுக்குரிய வேர்ட் ஃபேமிலியை முதலாவது நீங்கள் பார்க்கணும். வேர்ட் ஃபேமிலி சொல்லக்கல நவுன், அட்ஜெக்டிவ்ஸ், வேர்ப், அட்வர்ப் இந்த நாலும் வந்து எப்படி ஒரு வசனத்தில் பாவிக்கப்படணும். இப்போ எஜுகேஷன் என்ற சொல்லுல முதலாவது அடிச்சொல் வந்து எஜுகேட். எஜுகேட்டுங்கிற வேர்பில் இருந்து நீங்கள் டிஐஓஎனை சேர்க்கும் போது எஜுகேஷன் என்று சொல்லி மாறுது. ஆகவே எஜுகேட், எஜுகேஷன். அதே போல எஜுகேஷன்ங்கிற சொல்ல நாங்கள் வந்து அதோட சேர்த்து எஜுகேஷனலிஸ்ட், அதை கற்பிக்கக்கூடிய ஆட்களை நாங்கள் சொல்றது. இப்போ எஜுகேஷன்டா கல்வி. இப்போ உண்மையாகவே தமிழில் நாங்கள் மீனிங் எடுக்கக்கூடாது. எஜுகேஷன்டா கல்வின்னு சொல்லி நாங்கள் மீனிங் எடுக்கிறதால தான் எங்களோட ஆங்கிலத்தினுடைய அறிவு மட்டுப்படுத்தப்படுது. அவே நாங்கள் எஜுகேஷன்டா என்னன்னு சொல்லி நான் மீனிங்கை பார்ப்பமாக இருந்தால் இதில் வந்து பாருங்க, the process of teaching and learning usually at school or colleges or universities. So இதைத்தான் நாங்கள் சொல்றது எஜுகேஷன் சொல்லி. அப்போ எஜுகேஷன்டா என்னங்கிறத நாங்கள் முதலாவது டெஃபினிஷனை பார்க்கணும். Process of teaching and learning, right, usually at school or college or universities. இதில் எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட முதலாவது டெஃபினிஷனை நீங்கள் பார்த்துருக்கீங்க. ரெண்டாவது வேர்ட் ஃபேமிலியில் நாங்கள் பார்த்தோம் என்ன, ரெண்டாவது இதில் எஜுகேஷன், எஜுகேட்ல இருந்து வரக்கூடிய ஒரு வினைச்சொல்லேருந்து வரக்கூடிய ஒரு பெயர்ச்சொல், ரைட். எஜுகேஷனோட சம்மந்தப்பட்ட ஏனைய சொற்கள் வந்து எஜுகேஷனலிஸ்ட், எஜுகேஷனிஸ்ட், எஜுகேட்டர், ரைட். அப்போ இவங்க எல்லாம் யாருங்கிற விஷயத்தை நீங்கள் என்ன செய்யலாம், கிளிக் பண்ணி அதுக்குரிய இதுகளை நீங்கள் பார்க்கலாம், ரைட். உதாரணத்துக்கு எஜுகேட்டரை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் அது வந்து இங்கே இதில் விளக்கத்தை தரும். இப்போ எஜுகேட்டர்னா யாரு? The teacher or someone involves in the process of educating people, right. இப்படி நீங்கள் என்ன செய்யலாம்னு சொல்லி சொன்னால் அதுக்குரிய சரியான உச்சரிப்புகளை நீங்கள் பார்த்து கொள்ளலாம், அதுக்குரிய மீனிங்கை நீங்கள் அறிஞ்சு கொள்ளலாம். அதே போல தான் அட்ஜெக்டிவ்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் என்ற சொல்லோட நாங்கள் எஜுகேட்லேருந்து வருது, educated, uneducated, educational, right, educable, ineducable அப்படின்னு சொல்லி நாங்கள் இதில் எஜுகேஷன் தொடர்பான அஜெக்டிவ்ஸ் இருக்குது. அப்போ நீங்கள் அந்த அஜெக்டிவ்ஸை நீங்கள் என்ன செய்யலாம், அறிந்து கொள்ளலாம் இந்த dictionary கூடாக. அதே போல் எஜுகேஷனலி சொல்லி அட்வர்ப் இருக்குது. இது ஒவ்வொன்றையும் எங்கே பாவிக்கிறங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணி பாவிச்சுக்கொள்ளலாம். அதே போல் எஜுகேஷனை நீங்கள் எடுத்தீங்கன்னா இதில் உதாரண வசனங்கள் தந்திருக்கிறாங்க. இது நீங்கள் இதை கிளிக் பண்ணி பார்க்கலாம்.
She also hopes her children will get a good education.
She also hopes her children will get a good education.
Efforts to improve girls' access to education.
Efforts to improve girls' access to education. So இப்படி நீங்கள் இதில் அதை நீங்கள் ரிப்பீட் பண்ணி லிசன் பண்ணி உங்களோட ஆங்கிலத்தினுடைய உச்சரிப்பு முறையை விருத்தி அடைந்து சொல்ல முடியும். அதே போல் இந்த எஜுகேஷனுங்கிற சொல் எங்கெங்க பாவிக்கப்படலாம் என்று சொல்லி கொலொகேஷன் தந்திருக்கிறாங்க. அதில் சேர்ந்து வர வேண்டிய சொற்கள் அஜெக்டிவ்ஸோட எஜுகேஷனை பாவிக்கலாம். உதாரணத்துக்கு good education, poor education, all round education, full time education, state education, private education, formal education, primary education, secondary education, university education, higher education, adult education, vocational education, nursery education, preschool education அப்படின்னு சொல்லி அஜெக்டிவ்ஸோட பாவிக்கிற மாதிரி வேர்பாக நீங்கள் வேற ஒரு வேர்பை சேர்த்தும் பாவிக்கலாம். உதாரணம் have an education, receive an education, provide an education, enter education, leave education, continue education அப்படின்னு பாவிக்கலாம். அதே போல இன்னும் ஒரு எஜுகேஷனோட நவுனை சேர்க்கலாம். Education system, education department, education authority, education service, education policy, education reform இப்படின்னு சொல்லி இந்த லாங்மன் dictionary உங்களுக்கு எல்லா வகையிலையும் ஆங்கிலத்தை முறையாக உச்சரிக்க, வாசிக்க, அதனுடைய கருத்துக்களை அறிந்து கொள்ள, அதனுடைய வேர்ட் ஃபேமிலிஸ்களை நீங்கள் கற்றுக்கொள்ள உங்களுக்கு இந்த dictionary உதவும். ரைட்? அதே போல மிக முக்கியமான இன்னும் ஒரு dictionary தான் Oxford Learners Advance Learners Dictionary. இங்கே வந்து ஆக்ஸ்போர்ட் லேர்னர்ஸ் டிக்ஷனரியில் இங்கே வேர்ட் கேட்டகரி தரப்படும். இது என்ன வகையான சொல், ஏ டைப்பா, பி டைப்பா, சி டைப்பான்னு சொல்லி தரப்படும். இப்போ உதாரணத்துக்கு எஜுகேஷன் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஏ டூ டைப்பான ஒரு வேர்ட் வந்து ஏ டூ டைப். ஓகே, ஒரு சொல்லோட என்னென்ன வகைங்கிறத நாங்கள் அறிந்து கொள்ளலாம். அதே போல அடுத்த dictionary தான் காலின் dictionary. இங்க இதே இதில் நாம நாங்கள் குட்டுன்னு அடிச்சேன்னு சொன்னால் இந்த டிக்ஷனரியில என்ன இருக்கும் பாருங்க. இதுல ஆஹ் அந்த அந்த குட்டுக்குரிய எல்லா ஒத்தகரத்துல சொல்லும் எதிர்க்கரத்துல சொல்லும் தரப்படுது. சினனிம்ஸ் அண்ட் ஆன்டினிம்ஸ் பாருங்க. Excellent, great, fine, pleasing, right? குட்டுங்கிறதுக்கு என்னென்ன ஈக்குவல் வேர்ட் தந்தாங்க? Splendid, super, right, admirable. Okay, குட்டுங்கிறதுக்கான ஒத்தகரத்துல சொல் ஃபைன், இந்த அகரத்துல வரக்குள்ள எக்ஸலண்ட், ஏ ஃபர்ஸ்ட் கிளாஸ்.
அதே போல் ப்ரொஃபிசன்ட், ஸ்கில்ஃபுல், கேப்பபிள், டேலண்டட். இந்த குட்டுங்கிறது டிஃப்ரெண்ட் கான்டெக்ஸ்டில் நாங்கள் பாவிப்போம். அப்படி அந்த குட்டோட தொடர்பான எல்லாமே இங்கே தரப்பட்டிருக்குது, நீங்கள் பார்க்கலாம். இன்னும் ஒரு dictionary தான் கேம்பிரிட்ஜ் dictionary. இது ஆன்லைன் dictionary. அப்போ இங்கே கேம்பிரிட்ஜ் டிக்ஷனரிலேயே நீங்கள் குட்டுன்னு அடிச்சிங்கன்னு சொன்னால் இங்கே வந்து அதே சொல் வந்து குட்டுன்னு வரும். இங்கே வந்து நீங்கள் செய்வாங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இடியமெட்டிக் ஃப்ரேசஸ்க்குரிய சொற்களுக்குரிய மீனிங்கில் நீங்கள் இந்த ஆக்ஸ்போர்ட் அதாவது கேம்பிரிட்ஜ் டிக்ஷனரியில் எடுத்துக்கொள்ளலாம். கேம்பிரிட்ஜ் டிக்ஷனரியில். சரி, இப்படி நீங்கள் என்ன செய்யலாம், ஆங்கிலத்தினுடைய உச்சரிப்பு முறைகளை, வாசிக்கிற முறைகளை, ஆங்கிலத்தை முறையாக பேசுறதுக்கு தேவையான பயிற்சிகளை டிக்ஷனரியை பாவிச்சு நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இது தொடர்பான அடிப்படை வீடியோக்களை நான் உங்களுக்கு தந்திருக்கிறேன். எப்படி ஆங்கிலத்தில் உச்சரிப்பது தொடர்பான வீடியோக்கள். அந்த வீடியோக்களை நீங்கள் லிங்க்ல கிளிக் பண்ணி நீங்கள் அதை பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ நான் பாவிச்ச இந்த மூணு அல்லது நாலு வகையான இந்த டிக்ஷனரியோட லிங்க்குகளையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோட தருவேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிக்கொள்ளுங்க. Thank you.